நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஒன்றியம் ஆலத்துநாடு ஊர்ப்புறத்தை சேர்ந்தவர்தான் ரவிச்சந்திரன், வயது நாற்பத்தெட்டு. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் கலாவதி, வயது நாற்பது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். அதில் ஒரு மகளுக்கு திருமணமாகிவிட்டது. கணவன் மனைவி இருவருமே கேரளாவுக்கு எஸ்டேட் வேலைக்கு சென்று வருவது வழக்கம். அப்போது திருப்புலிநாடு கீரக்காட்டை சேர்ந்த சக்திவேல் என்ற முப்பத்தி ரெண்டு வயது நபருடன் கலாவதிக்கு பழக்கம் ஏற்பட்டது. இது நாளடைவில் தகாத உறவாக மாறியது. இருவரும் அடிக்கடி போனில் பேசிக் கொண்டிருந்தனர். இது தெரிந்து ரவிச்சந்திரன் மனைவியை கண்டித்தும் உள்ளார். அதனால் அவர்களுக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டது. இந்நிலையில்தான் ஓராண்டுக்கு முன்பு கலாவதி கோபித்து கொண்டு பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். இரண்டு மாதங்கள் கழித்து சமாதானம் செய்து மீண்டும் அழைத்து வந்துள்ளார் ரவிச்சந்திரன். அப்போதும் சக்திவேலுடன் இருந்த கள்ளத்தொடர்பை கைவிடாமல் கலாவதி தொடர்ந்து போனில் பேசி வந்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இது தொடர்பாக மீண்டும் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ரவிச்சந்திரன் மனைவியை அடித்து முதைத்தார். கணவன் உயிரோடு இருந்தால் கள்ளக்காதலுடன் சந்தோஷமாக இருக்க முடியாது என கருதி அவரை தீர்த்து கட்ட முடிவும் செய்தார். நேற்று முன்தினம் இரவு போதையில் வீட்டுக்கு வெளியே படுத்திருந்தார் ரவிச்சந்திரன். கலாவதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சக்திவேலை வரவழைத்து இருவரும் சேர்ந்து அவரை நைலான் கயிற்றால் கழுத்தை இறுக்கி விறகு கட்டையாலும் அடித்து கொலை செய்துள்ளனர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு சந்தேகம் வராமல் இருப்பதற்காக அசைவற்று கிடந்த ரவிச்சந்திரனை வந்து பார்க்கும்படி தெரிவித்து நாடகமாடியும் உள்ளார். இது குறித்து செங்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து கலாவதியும் அவருடைய கள்ளக்காதலான சக்திவேல் இருவரையும் நேற்று மதியம் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர்.